புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட 3 மாவட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 2000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் பெஞ்சல் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்குவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் mkstalin தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பின்வரும் நிவாரண உதவிகள் வழங்குவதென்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படி புயல் வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு தொகையாக 5 லட்சம் ரூபாயும், சேதமடைந்த குடிசைகளுக்கு இழப்பீட்டுத் தொகையாக ரூபாய் 10,000 ரூபாயும், மழையினால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர் உள்ளிட்ட இறவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு ரூபாய் 17,000 ரூபாயும், பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள் சேதமடைந்ததற்கு இழப்பீடாக ஹெக்டேர் ஒன்றிற்கு 22,500 ரூபாயும், மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு 8,500 ரூபாயும் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகளின் உயிரிழப்பு நிவாரணமாக 37,500 ரூபாயும், வெள்ளாடு, செம்மறியாடு உயிரிழப்பு நிவாரணமாக 4,000 ரூபாயும், அதிகனமழையினால் 2 நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணமாக 2,000 ரூபாயும் வழங்கிடவும் முதலமைச்சர் mkstalin உத்தரவிட்டுள்ளார்.